அப்புறம் வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு.
எல்லா கலர்ல இருக்கு. வந்துட்டு கொஞ்சம் ஊதின விட்டுருக்கணும்.
ஊதின விட்டுருக்கணும். இப்போலாம் சேர்த்து சேர்த்து விடணும். வாவ்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் டிலான்.
இது ஒரு அருமையான காணொளி. இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். நம்ம ஒரு வித்தியாசமான நூடுல்ஸ் ஒன்று நாங்கள் போட போகிறோம்.
ஆமாம். அது என்ன வித்தியாசமான நூடுல்ஸ்?
அது நாங்கள் வாழ்க்கையிலே நான் காணலம்மா அந்த நூடுல்ஸை. இந்தியாவில் சின்ன நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசமாக இருக்குன்னு.
ஓமாம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா ஒரு 8:30.
ஓமாம், காலமே சாப்பாட்டுக்கு நம்ம.
ஓ, இன்றைக்கு என்ன சொன்னால் எங்களுடைய சனோ, மிது அண்ட் விது ஒருத்தருமே வரல.
ஓமாம்.
நாங்கள் நேரத்தோட வீடியோ எடுக்க போகிறோம். என்ன?
ஓமாம்.
உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அதிகமாக நூடுல்ஸ் தானே செய்ய போகிறோம்.
ஓமாம், அதுக்கு நாட்டுக்கோழி முட்டையும்.
நாட்டுக்கோழி முட்டையும்.
ஓமாம்.
ஓகே, ஒரு சூப்பரான சமையல் என்ன?
சூப்பரான சமையல்.
ஓகே, அப்போ நம்ம வீடியோக்கு போவோமா?
நூடுல்ஸ். ஓமான்.
வீடியோக்கு போவோம் என்ன?
ஓமாம்.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் மறக்காம
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொலி நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்.
வீடியோக்கு
வீடியோக்கு போகலாம் வாங்கோ. இப்போ நூடுல்ஸுக்கு தேவையான பொருட்களை நம்ம காட்டுவோம் நம்ம.
முதலாவது நம்ம நூடுல்ஸை காட்டுவோம்.
முதலாவது எங்கட நூடுல்ஸை பாருங்கோ, எல்லா பல கலர்ல இருக்கு.
இது என்ன நூடுல்ஸ் அது? ஆ?
இது கரட் நூடுல்ஸ் கிழங்கு, உருளைக்கிழங்கு நூடுல்ஸ்.
கரட் நூடுல்ஸ். ஓகே.
இது பச்சை சீரகம், இந்த இது கருவேப்பிலை.
கருவேப்பிலை. எத்தனை கலர் கிடக்கு இதுக்குள்ள?
மூன்று கலர் கிடக்கு. ஆனால் எனக்கு வித்தியாசமா இருக்கு. நான் நினைச்சேன் என்ன இது பப்படமோ, இது என்னடா இது நல்ல இதாக இருக்குன்ட்டு நான் பார்த்தோமான். இது தேவையான பொருட்கள். அதே மாதிரி தான் நாங்களும் பொருட்கள் எடுத்துக்கோம் இதுக்கு போடுறதுக்கு மகன். தேவையான பொருட்கள் வெங்காயம் எடுத்து வச்சுக்கோம் மகன். சரிங்க, இது கரெக்ட் ஒன்று எடுத்து வச்சிருக்கோம்.
கரெக்ட் ஒன்று.
இது உருளைக்கிழங்கு ரெண்டு வச்சிருக்கோம்.
கூட போடணும் என்ன?
ஓமா, தேவையான பொருட்கள். அங்கே முட்டை இருக்குமா, வீட்டுக்குள்ளே எடுக்கணும். இந்த அரிக்கு சூப்பு கட்டி அதுக்கு போட்டால் நல்லா இருக்கும். ஓமாம். இந்த அரிக்கு கட்டாத்தூள் போடுவோம் மான்.
நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஓமா, ஆரம்பிப்போம்.
உண்மையிலே நாங்கள் இந்த காலை சாப்பாடு கவர் பண்ணுற மாதிரி தான் நூடுல்ஸ் எடுத்துருக்கோம். என்ன தெரியுமா?
ஓமா.
நூடுல்ஸ் எல்லாம் வைக்கிறீ இல்லையா?
என்னம்மா? ஓ, நூடுல்ஸ் நம்ம சுடுதண்ணியை ஊற்றி காட்டுவோமே.
காட்டுவோம். ரைட், எடுத்து வாங்க.
ஆமாம்.
ரைட், ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ரதியம்மா சுடுதண்ணி கொண்டு வராங்கண்ணே.
இது நாங்கள் சமைக்கிற பானையில் தண்ணி வச்சுட்டு வரோம்மா.
தண்ணி வச்சுங்க. இதுக்கு நம்ம ஊற்றி இதை கொஞ்சம் இழ வைக்கணும் என்ன ரதியம்மா?
இல வைக்கணுமா?
ஓகே,
கடுமையாக சுடுகின்றது.
கடுமையாக சுடுது, கவனமா.
கடவுளே, முக்கடிக்குது.
கவனம் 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 கவனம். அப்படி ஒண்டை மேலே ஒடிங்க, அடுக்குள்ள ஒடிங்க, ஊற்றுங்க.
நிறைய வச்சா தான் அது இதாக இருக்குமா.
ஓ ரைட்ண்ணே, ரைட்.
வெக்கடிக்காம மூடணுமா?
பக்கடிக்கா மூடணுண்ணே.
அந்த ஆவி இதில் இருக்கும்.
ரைட், இருக்கணுண்ணே. மூடுங்க மூடுங்க மூடுங்க.
சரி, இதாங்க நூடுல்ஸ். இப்போ முதல் வேலை உருளைக்கிழங்கு சீவ போகிறோம் பார்த்தீங்களா?
நூடுல்ஸுக்கு உருளைக்கிழங்கு செய்வுங்க.
நூடுல்ஸுக்கு உருளைக்கிழங்கு வட்டியும் போடலாம் மகன், சீவியும் போடலாம்.
செய்யும் போலாண்ணே. இப்படி விட டக்கடை அவிஞ்சிடும்ண்ணே.
ஆமாம்.
ரைட், முடிஞ்சுண்ணே.
முடிஞ்சு.
ஓகே, அடுத்தது எடுங்க.
அடுத்த எடுப்போம்.
இன்றைக்கு நாங்கள் கடும் நேரத்தில் எடுக்கண்ணே இந்த வீடியோவை.
ஓ, இப்போ வயலுக்கு போகலையாம்மா?
வயலுக்கு போனீங்களா?
நீங்கள் போகலையா?
நான் வயலுக்கு போனேன்.
எங்கள் சொட்டோண்டு எடுத்து தந்திக்கணும்.
ஆ ரைட், உருளைக்கிழங்கு அழகாக செய்ய முடிஞ்சு.
உருளைக்கிழங்கு சீவியாச்சு.
ரைட், அடுத்த வேலை
இப்போ நூடுல்ஸ் இந்த இது கேரட்.
கேரட். கேரட்டை செய்வுங்கண்ணே.
ஆமாம்.
செய்வுங்க. இப்போ மிதுவுக்கும் சனுவுக்கும் மிதுவுக்கும் போயிருக்கும் தகவல்.
ஆரி சொல்கிறேன்.
அங்கே தகவல் போயிருக்கும் அவனுக்கு, நம்மளை மனசுக்குள்ளால போயிருக்கும். அதிகமாக நூடுல்ஸ் செய்கிறாங்கடா, எடுங்கடா போக முடியாத வருவாங்க பாருங்களேன்.
ஆமாம்,
சரியா?
வரட்டும்.
இடத்துல வாரண்ட் அதிகமாக வாசம் கூட்டுறாங்கடாப்பா. என்ன?
நான் சுணங்கிது.
சுணங்கிது. எத்தனை மணிக்கு வாசம் கூட்டக்குள்ள?
வாசம் கூட்டக்குள்ள 6-7 மணியாக வைத்து.
6-7 மணியோ 7 மணி அப்படி இருக்கு என்ன நான் வரக்குள்ள?
ம். அதுக்கப்புறம் சாப்பாடு அமைச்சு குளிச்சு.
ம், கோழிகளை தீன் வச்சுனீங்களோ?
ம்.
ம்.
தீம்பைக்கு அடி மரா குளிச்சுட்டு போயில அதுக்கிட்டே இல்லை.
அதான் அதான் கோழி புள்ள. ரைட். நான் ஏன்னு சொன்னால் அப்படி சின்ன சின்ன நாட்டம், அப்போ தான் கொஞ்சம் டக்குண்டு நூடுல்ஸை செஞ்சு முடிக்கலாம்.
ஆமாம்.
அதை கையால் வெட்டியும் போடலாம், துண்டு உண்டாக்கி இப்படி சீவியும் போடலாம்.
சரி போடலாம். பெருசாக கிடக்கட்டும் என்ன?
ஓ, ரைட்ண்ணே.
ஆமாம்.
ஓகே, நான் கையோட வெங்காயத்தையும் போட போகிறோம்.
வெங்காயம் போட்ட அப்புறம்.
ஆம்.
வெங்காயம் பெருசாக போட்டாலும் பரவாயில்ல நம்ம.
ம், நல்லா அரிஞ்சிடுங்க வெங்காயம். கரெக்டாக விலையை கேட்டிங்களா?
100 ரூபா.
அது இல்லை, என்ன 100 ரூபான்றீங்க? கிலோ ஒன்று ஆகும்.
ம், 1000 ரூபாயா?
ஒரு கிலோ 1000 ரூபா.
ம்.
எப்படி போனது? கொச்சிக்காய் கொஞ்ச நாள் விலையாக இருந்தது, இப்போ ஒரு கிலோ 150 ரூபா 60 ரூபா போகுது.
கரெக்ட் அழுகுறானேம்மா, அழுகிட்டு போல.
ஆ.
மழைக்கு.
ஆ, அந்த நாட்டு நாடுதே இன்னும் சிக்கலாக நடந்துட்டு வரனே மழைக்கு.
ஓ ம்.
வாவ், இன்றைக்கி அப்போ நூடுல்ஸுக்கு நாட்டுக்கோழி முட்டைனே.
ஆமாம்.
அவிச்ச முட்டை.
அவிச்ச முட்டை. அப்படி பச்சை முட்டையா சாப்பிட்றானே.
ஓ, நாங்கள் இதுக்கு வெங்காயம் கூட போட போகிறோம். வெங்காயம் கூட போட்டால் தான் நூடுல்ஸ் அந்த வரப்போகுது.
நல்லா இருக்கும்.
ம். அடுத்த வெங்காயம் என்ன? வெங்காயம் தான் கொஞ்சம் கூட போடுறோண்ணே.
ஓ.
சரி, நூடுல்ஸுக்குள்ளே இந்த முட்டை என்ன ஊற்றுற அதிகமாக?
இல்லை இல்லை, அவிச்சு தான் வைக்கிறேன், ஊத்துறல.
ஆமாம், அதுக்கு தான் அவிச்சு எடுக்க வேணே.
கொண்டரை வட்டியாச்சு. இன்னும் ஒரு பாதி இருக்கு வெட்டுறதுக்கு.
இங்க பாருங்க மக்களே, நாங்கள் வெங்காயம் கேரட் இதெல்லாம் கூட போட்டிக்கொண்டு பாருங்க. வெங்காயம் தான் கூட.
கூட.
ஆமாம். நூடுல்ஸ் எப்போ பார்க்குறது?
என்னம்மா?
நூடுல்ஸ்.
முடிச்சு உலாவியும்.
இந்த நூடுல்ஸ்.
ஆமாம்.
அடேப்பா அடேப்பா, கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிஷம் கிடக்கும் ஒன்று. சரி, டக்குனு வெங்காயத்தை வெட்டி முடியுங்க, வெட்டி முடியுங்க. காலை சாப்பாடு சாப்பிடல நம்ம வீட்டு. இதுக்கு அந்த பைத்தங்காலம் போடுற இல்லையோ?
போடுறான், போடுறதில்ல.
போடுறான்னு போடுற இல்லை, இல்லை போடுற இல்லை.
அது போடுறதில்ல.
என்ன பைத்தங்காய் போடுறடா?
இல்லை.
போட்டால் நல்லா இருக்கு. இப்போ ஒரு இதுக்கு நல்லா இருக்காது.
இதுக்கு போடுறதில்ல.
நூடுல்ஸுக்கு நல்லா இருக்கே ஐயா.
நல்லா இருக்கு.
ரைட்,
இப்போ எல்லாம் நாங்கள் பட்டி தானம்மா இப்போ அளவு தேவையான நாங்கள் உப்பு போட போகிறோம்.
வெட்டியாச்சு. இப்போ கொஞ்சம் நான் அந்த நூடுல்ஸுக்கு போட்டிக்கும்.
ஓ பொடி எதுக்கும் இந்த இது கறிக்கு போட போகிறோம்.
இது அந்த கறிக்கு என்ன பரட்டலுக்கு
ஆமாம், கரைஞ்சிருந்தானே இப்போ போட்டா அதான் போட்டி.
கரைஞ்சிரும். ஆ ரைட்,
இன்னொரு கொஞ்சம் உப்பு கட்டி ஆயிரும்.
இன்னும் கொஞ்சம். ஓகே.
இப்போ அது ரெண்டா எல்லாம் பட்டி முடிஞ்சு என்னம்மா.
ம் ஆம்,
இதை இப்போ நாங்கள் அடுப்பில் ஏற்ற போகிறோம்.
ஏற்றப்புறம் ஏட்டி அளவு தாளிக்கிறேனே.
ஆமாம், தாளிக்கணும்.
ம்
கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம கணக்க விடக்கூடாது.
ஆம், கொஞ்சமாக விட்டுனே வைங்க.
ஆமாம்,
ரைட்.
இப்போ ஞாபகம் வந்துட்டுமா அதில்.
ம் சின்னதை நம்ம அறிஞ்சு நம்ம
ஆ
அப்படின்னு சொன்னால் லைட்டாக வதங்கி வர தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டு இன்னும் வதக்கணும்.
ஓ தேங்காய் விட்டா சரி. ஓமாம், நான் இப்போ கருவேப்பிலை அஞ்சு தடவை போகிறோம்.
ஆம், கருவேப்பிலை.
ஓம்,
ஓகே ரைட், வாங்கிட்டு வாங்கலாம். ரைட், நான் வதக்குறேன்னா. ஓகே, இப்போ என்ன சொன்னால் அழகா அந்த தண்ணியில் வற்றி வந்துட்டு இப்போ என்ன சொன்னால் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட போகிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் அழகாக தாளி விடும் அது. ரைட், சத்தத்தை பார்த்தீங்களா எப்படி இது? தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் அந்த சத்தம் வரும்.
வாவ். சும்மா அந்த மாதிரி வருது கறி. நம்ம நூடுல்ஸை விட நூடுல்ஸ் செய்கிற கறி கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சால் தான் நூடுல்ஸ் சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். அழகாக இருக்கு பாருங்கள், பார்க்கவே சும்மா அழகாக இருக்கு. எனி டைமும் இதை தாளித்து கொண்டு இருக்கணும். அப்படி நம்ம மாச்சலில் விட்டோம்னு சொன்னால் அது கீழே பற்றி போயிடும். இங்கே பாருங்கள், பற்ற விடலை நாங்கள்.
அளவுக்கு தேவையான கொச்சிக்காய் போட போகிறோம்.
கொச்சிக்காய் இங்கே நாங்கள் கட்டத்தூளும் சேர்க்கோம்.
ஆமாம்.
அப்புறம் பச்சை மிளகாய் என்ன?
மிளகாய்.
பச்சை மிளகாயும் சேர்க்கோம் நாங்கள். கறிவேப்பிலை அதிகமா. ஓகே, இந்த கறிவேப்பிலை.
தேவையான கறிவேப்பிலை.
ஓகே, இங்கே பாருங்க மக்களே, அழகா இந்த தாளிஞ்சு வரக்குள்ள எப்படி வருதுன்னு பாருங்க.
ஆமாம்.
அந்த எண்ணெய் கொதிக்கிறதைய பாருங்க. அப்புறம் வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. வேறு லெவலாக இருக்கு சும்மா. அந்த மாதிரி போண்டைக்கு நூடுல்ஸ். வாவ், வேறு லெவல்லுன்னு.
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா தாளிச்சு எடுத்தால் தான் சரி.
இப்போ நாங்கள் இதை அளவுக்கு ஊறிது தண்ணி வடிக்க.
ஓ, தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்னே.
ஆமாம்.
நல்லா வந்துட்டு.
மிளகாய் வந்துட்டு கொஞ்சம் ஊதின விட்டுருக்கணும்.
ஊதின விட்டுருக்கேனே. இதுக்கு நாட்டுக்கோழி முட்டை, அவிச்ச முட்டை.
ஆமாம். அதில் உப்பும் போட்டு வச்சு நாங்கள்.
ரைட். ஆமாம் ஆமாம். ஓகே, அடுத்து என்ன வேலை அதிகமா?
இதை போட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு குழப்பணுமா, கட்டத்தூளும் போடணும்.
கட்டத்தூள் போடணும். கட்டத்தூள் எடுங்க, கட்டத்தூள் எடுங்க, டக்குனு வாங்க, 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 எடுத்து வாங்க அப்படியே. கெதியா வந்தால் தான் போட்டு விஷயத்தை முடிக்கலாம். ஓடியாங்க, ஓடியாங்க.
ஆ, தெரியுது.
கட்டத்தில் போட்டு சேர்க்க உடனே. போடுங்க.
இந்த மிளகாய் தூளும் போட்டானே. இந்த இது பச்சை மிளகாய்.
போட்டேனே.
ஓமம் காணும்.
ரைட். அழகா கூட்டி கூட்டி விடணும்.
கேட்டோம். ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் போடணும் தெரியுமா?
போட்ட கொச்சிக்காயும் போட்டானே மிளகாய்.
ஆமாம்.
அதையும் சேர்த்துடுங்க ஓடியா. இது பாருங்க உங்களுக்கு என்ன ஒடியா இருக்கேன்ட்டு. பார்க்கவே ஒடியா இருக்கேன்னா இதை சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலில் இருக்கும்.
அதான் தெரியும்.
ஆமாம்.
நாங்கள் கொஞ்சம் சூப் கட்டி விட போகிறோம்.
சூப் கட்டி என்ன?
ம், போட்டால் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்.
போடுங்க. ரைட். வாவ், வேறு ஒரு வித்தியாசமான மணத்தை கொண்டு வருதுண்ணே.
ஆமாம். இப்போ நாங்கள் இதை போடுவோம் நம்ம.
ஓகே, நூடுல்ஸ் எடுத்து வாங்க. நூடுல்ஸை போட்டு இப்போ என்ன செய்கிற? அவங்களோட பிரட்டி எடுத்தா சரிண்ணே.
கிளறு.
கிளறு. அதில் காட்டுங்க எப்படி கேண்டு.
இந்த
இங்க பாருங்க மக்களே. ரைட், போடுங்க.
கொஞ்சம் வடிக்கணும், தண்ணி இருந்தாலும்.
இருக்கா அண்ணா?
இருக்குமா.
ஓகே, போடுங்க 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 போடுங்க.
தண்ணியோட போடக்கூடாது தானே?
ஆமாம் ஆமாம். ரைட்டுண்ணே. இப்போ அழகாக சேர்த்து சேர்த்து விடணும்.
ம்.
வாவ்,
மண் சட்டியில் அணி செய்கிறோம்மா.
ம், வேறு லெவல்.
என்ன?
வாவ் மக்களே, இந்த கறியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்.
நூடுல்ஸ் கறி வேறு லெவல் அருகி.
நூடுல்ஸ் கறியில் நூடுல்ஸ் சாப்பாடு.
நூடுல்ஸ் சாப்பாடு என்ன?
ஆ.
வாவ், அழகாக வெந்திருக்கீங்க அந்த நூடுல்ஸ்.
ம், சரி.
ரதியம்மா இப்போ சுவையை பார்க்க போகிறாங்க. பாருங்க ரதியம்மா. ரைட்.
சுவை பார்க்குறேன்டா, வெங்காயத்தான் சுவை பார்க்கும்.
வெங்காயம் என்ன? வெங்காயத்தை பார்த்தா சரி, உப்பு சரி உங்களுக்கு சரியா இருந்தால் சரியா.
ஆ. வரல வருமா?
ஓகே, சூப்பர் அண்ணே.
பாரு தம்பி வாக்கிலி பாரு.
அதிகமாக பார்த்தா நான் பார்க்க தேவையில்லை.
பாருங்க, அவர் நான் பார்த்து சொல்லக்கூடாது,
சரி சரி சரி, கொஞ்சம் தாங்களா
நீங்கள் சொல்லணும்.
சுடுது ரதியம்மா. ம்,
ம், வரல வர.
உரைப்பு அண்ட் கொச்சிக்காய், அந்த தாளிச்ச விதங்கள்லாம் சூப்பர், வேறு லெவலில் இருக்கு.
வேறு லெவல்.
அந்த நூடுல்ஸ் ஒன்று அடிங்க, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆமாம்.
நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்கள்.
ஐயோ, நான் சின்ன தான் இருக்கும்.
ஓகே, சின்ன எடுங்க, சின்ன எடுங்க.
சின்ன மாதிரி இல்லை.
வருது. அது சின்ன தான், சாப்பிடுங்க.
என்னடா மானே, இறைச்சி கறி தோர்த்து போயிடும்.
என்ன தெரியுமா? ஐயோ சூப்பர்ண்ணே.
ம்.
ரைட் தாங்க.
என்னையா அது அவ்வளோ ருசியாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு என்ன?
ம்.
ம்.
வேறு லெவல்.
பார்த்தீங்களாண்டா நாங்கள் எல்லாம் வடியாக வந்துட்டுமா.
அப்படியே வந்துட்டு இறக்க போகிறோம் என்ன?
இப்போ நாங்கள் இறக்க போகிறோம்.
பாருங்க, சும்மா அழகா இருக்கு.
நூடிசி. ஆமாம்.
ஓகே, அதே மறங்க.
ஆமாம்.
இறக்க என்ன எப்படிங்க?
இறக்கினி சாப்பிட்டு காட்ட போகிறோம் மக்களுக்கு.
அங்கே சாப்பிட்டு சுவையை சொல்ல போகிறோம் என்ன?
ஆமாம். ஓ, சுவையில போகிறோம்.
ஓகே.
என்னண்டாமான் முட்டை அடிச்சமான்.
ஆ.
முட்டை அப்படியே நம்ம பார்த்து கொள்ளல, அது தண்ணி பொங்கி சும்மா சீறு வடிக்குது.
நாங்கள் இங்கே ரெண்டு நாங்கள் கவனிக்கிறேன்.
ஆமாம்.
ஆ சரி சரி.
அக்கா நாங்கள் பிரசான நூடுல்ஸ் செய்து முடிஞ்சு.
முடிஞ்சு.
முட்டை கதை கடை பெரும் பகுடி.
என்னன்னு சொல்லுங்களேன்.
முட்டையை கேசியில் அவிச்சு போட்டு வந்தோமான்.
ம்.
கேசி தண்ணி செஞ்சு எப்படி புஷ் கண்டு வடிச்சிட்டு.
வெடிக்குது என்ன?
ஆமாம்.
எங்கே சாப்பாடை காணல இப்போ?
இந்த அரிக்குமா.
எங்கே?
இந்த அரிக்கை சாப்பாடு.
கீழே இருக்கீனே.
ஆமாம்.
அடியாப்பா.
சாப்பாடு இந்த அரிக்கை.
இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி முட்டை,
நாட்டுக்கோழி முட்டை, பிரசான சாப்பாடு அண்டைக்கு
நூடுல்ஸ். அதே மாதிரி இங்கே எனக்கும் முட்டை நூடுல்ஸ்.
நூடுல்ஸ்.
ஓகே, அதிகமாக சாப்பிடுங்க, சாப்பிடு.
ஆமாம். முந்திராக்களுக்கு தான் முட்டை ஐயா, இந்திராக்களுக்கு நூடுல்ஸ் மட்டும்.
ஓ, முந்திராள் தான் முட்டை. சரி சாப்பிடுங்க.
சாப்பிட்டு காட்டுவோம். இதை தாண்டி சாப்பிட்டு காட்டுவோம்மா.
ஆம், முட்டையிலையும் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுங்க. முட்டையும் நூடுல்ஸையும் சேர்த்து சுருட்டு கூட அடிக்க வாக்கில் வைங்க.
ம். அது எப்படியோ அந்த இது அளவு ருசியாக இருக்குமா.
ருசி என்ன?
ம். ஐயோ வேறு லெவல்மா.
ஒரு லெவல் என்ன?
ம்.
மெதுவாக்கள் சிரமக்கள் எடுத்து வச்சுக்கீங்களா?
இருக்கு.
இருக்குனே.
நிறைய நம்ம கொஞ்சம் தான் எடுத்துக்கோ.
ஆக்கள் வந்துடுவாங்க.
ம்.
ஒரு 5-10 நிமிஷத்துல ஆக்கள் நிற்கும்.
நூடுல்ஸ் இனமாய் தான் நம்மளும் போட்டேனே கரட்டு உருளைக்கிழங்கு. ஆனால் நூடுல்ஸ் எனக்கு வித்தியாசம் தான்மான்.
ஆ.
கரட்டு உருண்டைக்கிழங்கு அப்படி கருவேப்பிலுமா இருக்கேனே.
ம். அப்போ நல்லா இருக்கா?
ஐயோ வேற லெவல்.
வேறு லெவல். இதுக்கு வந்து எப்படி சாப்பிடுவீங்களா அந்த நூடுல்ஸ்?
ம். இந்த நூடுல்ஸ் சாப்பிடலாம், மற்ற நூடுல்ஸ் சாப்பிடியோம்.
மற்றது
ம்.
அந்த மெஹி சாப்பிடுவீங்க என்ன?
ம்.
நாட்டுக்கோழி முட்டை எங்கிட்ட உங்களுக்கு?
நாங்கள் பக்கத்து வீட்டில் வாங்கினோமா. உண்மையில.
இங்கே உங்களோட வீட்டு?
வாங்கினேன்.
இல்லை.
உண்மையில வாங்கினேன்.
உங்களோட வீட்டு இந்த கோழி எடுத்து பார்த்தீங்களா?
எங்கட வீட்டுல நாங்கள் எடுத்து அவிச்சு சாப்பிட்றோம்.
இப்போ நாட்டுக்கோழி முட்டை எவ்வளோ போகுது? 50 ரூபா அப்படி போகுமா?
60 ரூபாவில்.
60 ரூபாயா?
ஓ.
ஆ, அடுத்து அந்த மிஷின் கோழி முட்டை 30 ரூபா, 33 ரூபா, 35, 40 ரூபா போகுது தானே?
இப்போ 50 ரூபா தான் போகுது, நாங்கள் தெரியாதானே.
நல்லா அள்ளி சாப்பிடுங்க அதிகமாக.
ம்.
மஞ்சக்கரு. உண்மையிலே இன்றைக்கு நாங்கள் செஞ்ச நூடுல்ஸ் சக்ஸஸ். அதோட நாட்டுக்கோழி முட்டை, அவிச்ச முட்டை, சும்மா வேறு லெவலான சாப்பாடு உண்டு.
முட்டை.
அதுவும் இந்த காலமே சாப்பிடக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும் அது என்ன?
நல்லா இருக்கு.
அப்போ என்ன அதிகமாக நம்மளும் வீடியோ முடிச்சு கொள்வோமா? மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
நீங்களும் காலை டைமில் நீங்கள் இது மாதிரி செய்து வாங்கி செஞ்சு என்ன சாப்பிடுவேன். இது ஒரு வித்தியாசமா.
வித்தியாசமாக இருக்கேனே.
ஆனால் வடிவா இருக்கு, பூ டிசைன் மாதிரி.
டிசைன் மாதிரி. உண்மையிலேயே சமைக்கக்குள்ள இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம்.
நாங்களும் இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே ரதியம்மா, முடிச்சு கொள்ளுங்க.
ஓ, இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொலியில் பகிர்ந்துள்ளோம். பாய்.